Mayiladuthurai மாவட்டம் ஆத்தூர் அருள்மிகு ஸ்ரீ கோமளவல்லி தாயார் சமேத ஸ்ரீ சுகவாசி நாராயண பெருமாள் ஆலயம் சம்பரோட்சணம் நடைபெற்று பதினோராவது ஆண்டு பூர்த்தி ஸம்வத்ரா அபிஷேகம் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் எட்டு முப்பது மணி அளவில் ஆரம்பித்து விசேஷ திரவியங்கள், திருமஞ்சனம், அலங்காரம், திருவாராதனம், தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அன்னதானம் நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு இறை வழிபாடு செய்தனர். ஏற்பாடுகளை ஆலய பரம்பரை தர்மகர்த்தா பி சிவகுமார் பிள்ளை மற்றும் கிராமவாசிகள் செய்து வந்தனர்.